ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் செல்ல குருதேவ். ஜைவ தர்மா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வைஷ்ணவதாஸ் பாபாஜி மகாராஜ் கிட்ட சூடாமணி அப்படிங்கிற பிராமண பண்டிதர் பல கேள்விகளை கேட்கிறார். அவருக்கு வந்து யவனர்கள், அதாவது இஸ்லாமியர் ஒருத்தர் வைஷ்ணவத்துக்கு எப்படி மாற முடியும் அப்படிங்கிற சந்தேகங்களை கேட்கிறார். உண்மையான வைஷ்ணவராக மாறிட்ட ஒரு யவனன் கிட்ட உண்ணுதல், அவரோட சேர்ந்து தண்ணீர் குடிக்கிறது, இது போன்ற செயல்களை நீங்கள் செய்வீங்களா அப்படின்னு சொல்லி பாபாஜி கிட்ட சூடாமணி கேட்கிறார். இப்போ வைஷ்ணவதாஸ் சொன்னாங்க, துறவு நிலையில் இருக்கிற ஒரு வைஷ்ணவர் நிர் அபேட்ச நிலை, அதாவது தேவைகள் அற்றவர் அப்படிங்கிற நிலையில இருக்கிறதுனால அவர் வந்து நீங்க கேட்குற மாதிரி நடக்க முடியும். ஒரு யவனர் வைஷ்ணவ துறவிட்ட இருந்து மகாபிரசாதம் ஏற்றுக்கணும். ஒரு கிரகஸ்த வைஷ்ணவரால் குடும்ப விவகாரங்கள் அவருக்கு இருக்கிறதுனால அவர் வந்து அப்படி நடந்துக்க முடியாது. விஷ்ணு பிரசாதத்தை உண்ணும் நிலையை ஒருத்தர் வந்து ஏற்கும்போது அதில் எந்த தடைகளுமே இல்லை. அது வந்து உண்மையிலே கடமையாகவும் கருதப்படும். அப்போ சூடாமணி கேட்குறார், அப்போ ஏன் வைஷ்ணவ ஆலயங்களில் விக்கிரக சேவை செய்ய யவனர்களுக்கு, அதாவது யவனர்லேருந்து வைஷ்ணவராக மாறினவங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுதுன்னு கேட்குறார். வைஷ்ணவதாஸ் சொல்கிறாங்க, ஒரு வைஷ்ணவர் யவன குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், அதற்காக அவரை யவனர்னு குறிக்கிறது முறையற்ற காரியம், அது அபராதம் கூட. கிருஷ்ண சேவையில் எல்லாருக்குமே இடம் உண்டு. வர்ண ஆசிரம தர்ம விதிகளை மீறும் வகையில் ஒரு கிரகஸ்த வைஷ்ணவர் விக்கிரக சேவை செஞ்சால் அது லௌகீக கண்ணோட்டத்தில் குறையாக கருதப்படும். நிரபேட்ச நிலையில இருக்கிற வைஷ்ணவர்களுக்கு விக்கிரக வழிபாடு அவசியமே படாது. புற தேவைகள் அற்றவர், வெளியில யாரையும் சார்ந்திருக்க அவசியம் இல்லாதவர், நிறை நிரபக்ஷா நிர் அபேக்ஷா அப்படின்னு சொல்லப்படுறார். அவர் மனசுல எப்பவுமே மானசீக பூஜையில இருக்கக்கூடியவர், அகப்பார்வை கொண்ட அவர், அகத்துல தம்முடைய ஆன்மீக வடிவு இறைவனோட அவருக்கு ஒரு தொடர்பு அப்படி உண்டாயிருது. தம்முடைய ஆன்மீக ரூபத்தோட ராதாகிருஷ்ண சேவைக்கு ராதாகிருஷ்ண சேவையில மூழ்கியபடி அவர் இருப்பார்.
அப்போ சூடாமணி, பிராமணர் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிறார். பாபாஜி சொன்னாங்க, பிராமணர்கள் ரெண்டு வகை. ஒன்று வந்து இயற்கையிலேயே பிராமண சுபாவம் உள்ளவங்க, சுபாவ சித்தன்னு சொல்லப்படுறாங்க. ரெண்டாவது பிறவி பிராமணர், இது வந்து ஜாதி சித்த. பிராமண சுபாவத்தோட இருக்கிறவங்க எல்லா தத்துவவாதிகளாலையும் போற்றப்படுவாங்க, மதிச்சு போற்றப்படுவாங்க. பிறப்பின் அடிப்படையில பிராமணராக இருக்கவங்களுக்கு ம மரியாதை உண்டு, மதிப்பு இருக்காது. முதல்ல சொன்ன விதம் வந்து எல்லா தத்துவாதிகளும் போற்றப்படுகிற சுபாவ பிராமணர்கள் அவங்க பெரும்பாலும் வைஷ்ணவர்களா இருப்பாங்க. அப்போ சூடாமணி கேட்கிறார், வேதம் ஓதுறதுக்கு சூத்திரருக்கு உரிமை இல்லை. ஒரு சூத்திரர் வைஷ்ணவர் ஆயிட்டா அவர் வேதம் ஓதலாமா? அப்போ வைஷ்ணவதாஸ், யாரா இருந்தாலும் பக்த நிலைக்கு தகுதி பெற்றாச்சுன்னா அவர் ஆன்மீக ரீதியில பிராமணர் தான். வேதங்கள்ல ரெண்டு பாதை இருக்கு. பூர்வபக்ஷம், உத்தரமீமாம்சா அப்படின்னு ஒரு பாதை. பூர்வங்கிறது கர்ம பாதையை வலியுறுத்தும். உத்தரமீமாம்சாவில் தத்துவ ஞான போதம் அதில் தரப்படுது. பூர்வபட்சத்தில் வந்து செய்ய வேண்டிய கிரியைகள் யாகம், யஜ்ஞம், ஹோமம், அக்னி காரியங்கள், மந்திர ஜபம், இப்படி கர்மாவை ஊக்கப்படுத்துகிற பகுதிகளை கற்றுக்கிட்டு எடுத்து சொல்லக்கூடிய தகுதியை பெற்றிருக்கிறாங்க பூர்வபட்சத்தை ஓதுறவங்க. ரெண்டாவதான தத்துவ ஞான போத பாதையில வந்து ஆன்மீக தகுதிகள் அடிப்படையில அவங்க பிராமணரா இருக்கிறதுனால தத்துவத்தை விளக்கும்படியான விஷயங்களை வேதங்கள்ல இருந்து கற்று போதிக்கும் தகுதி கொண்டவங்க. தூய வைஷ்ணவர்கள் இதைத்தான் செய்வாங்க. பிறவி பிராமணர்கள் பூர்வபட்சத்தை விதிப்படி அனுசரிச்சாகணும். பக்தியில மேம்பட்டவங்க இரண்டாம் பிரிவை பின்பற்றலாம். பிருகதாரண்ய உப உபநிஷத்துல அவங்க வேத உபன்யாசம் கூட செய்யலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்கி அப்படிங்கிற பொண்ணுகிட்ட பேசுற மாதிரி அந்த சுலோகம் இருக்கு. ஓ கார்கி, யார் ஒருவன் நித்தியமான பரம்பொருளை அறியாம வாழ்ந்து மடிஞ்சு போறானோ அவன் எலி பிறவியை சேர்ந்தவன். மாறாக பரம்பொருள் விஷ்ணுவை நன்றாக தெரிஞ்சுக்கிட்டு யார் இருக்கிறானோ அவன் சிறந்த பிராமணன். அவன் நிதான புத்தியோட ஆன்மீக அறிவொளி பெற்றவனாகவும் பிராமண தன்மையுடனும் பிராமண தன்மையோடையும் இருந்து கடவுளை புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு அன்போட சேவை செய்கிறான். அதே போல அடுத்து மனு சொல்றார், த்விஜ எனப்படும் பிராமணன் முறையாக பூணூல் தரித்த பின் வேதங்களை படிக்க தகுதி பெறுறான். அவ்வாறு படிக்காம மற்ற வேலைகளை அவன் செய்துட்டு இருந்தா அவனுடைய குடும்பம் வந்து இழிவடைந்த குடும்பமாக தான் கருதப்படும் இப்படி மனு சொல்லியிருக்கிறார். ஆன்மீக உண்மைகளை ஊக்குவிக்கும் வேதங்களை கற்க தேவையான தகுதிகள் பற்றி ஸ்வேதாசுர உபநிஷத்துலையும் சொல்லப்பட்டிருக்கு. எஸ்ய தேவா பராபக்தி யதா தேவ ததா குரவ் தசைத கதிதாக. அதுல அதாவது பகவான் மேல கொண்டிருக்கிற அதே அன்பை, அதே உன்னத பக்தியை யார் குரு கிட்ட கொண்டிருக்கிறானோ அத்தகைய மகாத்மா கிட்ட வேத ரகசிய உண்மைகள் தாமாகவே வெளிப்படுத்தப்படுது. அர்த்தா பிரகாசந்தே மகாத்மனக, அப்படிப்பட்ட மகாத்மா கிட்ட வெளிப்படுத்தப்படுதுன்னே இருக்கு. இது பராபக்திங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதன் பொருள் சுத்த பக்தி, தூய பக்தியை குறிக்கும். இதை பற்றி விரிவாக சொல்ல தேவையில்லை, நீங்களே புரிஞ்சுக்கங்க. யார் ஒருத்தர் அனன்ய பக்தியில நம்பிக்கையோட இருக்கிறாரோ அவங்க வேதங்கள்ல இருந்து ஆத்ம தத்துவங்களை சொல்லி தர்றதற்கான பகுதியை கற்றுத்தரும் தகுதியை கொண்டிருக்கிறாங்க. சூடாமணி சொல்றார், பரம்பொருளை பேசும் வேதம் வைஷ்ணவத்தை மட்டும்தான் போதிக்கிறதா? இதுதான் உங்களுடைய தீர்மானமா அப்படின்னு கேட்கிறார். அப்போ வைஷ்ணவதாஸ், தர்மம் எப்பவுமே ஒண்ணுதான், ஒரே நெறி, அது இணையற்றது, நித்தியமானது, உயர்ந்தது. மற்றதுகள்லாம் அந்த உயர்வை நோக்கிய படிக்கட்டுகளாக கருதப்படணும். பாகவதத்துல பகவானே சொல்லியிருக்கிறார் பதினொன்னு பதினான்கு மூன்றுல, ஓ உத்தவா, வேதங்கள் தரும் செய்திகள்ல முக்கியமானது எனக்கு பக்தி செய்யறது தான். இதைத்தான் சிருஷ்டின் போது பிரம்மா கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். மகாபிரளய காலத்துல அது மறந்து போயிடுச்சு. கதோபனிஷத்துல கூட, அதாவது அது உத்தவர்கிட்ட கிருஷ்ணர் சொல்றார். அடுத்து கதோபனிஷத்துல விஷ்ணுவுடைய தெய்வீக சக்தியில இருந்து தான் நான்கு வேதங்களும் பலம் பெறுது. அதனால அவரே மகாபுருஷர். அவரின் இருப்பிடமும் முதன்மையான இலக்காக இருக்குது ஜீவராசிகளுக்கு. இப்படியாக அங்கே கலந்துரையாடல் நடந்துச்சு. சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடுச்சு. இதனால அன்றைய உரையாடலை நிறைவு செய்தாங்க. பிராமண பண்டிதர்கள் ஓரளவு திருப்தி பட்டிருந்தாங்க. வைஷ்ணவதாசுடைய கருத்துக்களை போற்றியபடி புறப்பட்டு போறாங்க. அடுத்து ஹரிநாமங்களை உறக்க சொல்லியபடி ஜெயகோஷம், ஹரிபோல் ஹரிபோல்ங்கிற ஜெயகோஷத்தோட எல்லா வைஷ்ணவர்களும் அவங்க அவங்களுடைய இருப்பிடங்களுக்கு திரும்பி போறாங்க. ஹரே கிருஷ்ணா.